நம்ம சுவாமியோட மகிமைகளையும் சுவாமியோட அற்புதங்களையும் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இது நேரம் கிடையாது. ரொம்ப நிறைய விஷயங்கள் சுவாமியை பத்தி சொல்றதுக்கு ரொம்ப நிறைய அற்புதங்களும் இருக்குது. இங்க இருக்கிற ஒரு ஒரு பக்தர்களோட உங்களோட மனசுக்குள்ளேயே கேட்டு பாருங்க, உங்களுக்குள்ள நடந்த அற்புதங்களும் சுவாமிக்கு உங்களுக்குள்ள கனெக்ஷன் தான். அதாவது நீங்க என்ன சுவாமி கிட்ட கேக்குறீங்களோ அந்த நேரத்துக்கு அது உங்களுக்கு தேவையா இருந்தா கட்டாயமா அதை சுவாமி உங்களோட சுவாமி உங்களுக்கு கொடுப்பாங்க. எந்த நேரத்துலயா இருந்தாலும் சரி, எந்த இடத்துலயா இருந்தாலும் சரி, சுவாமிய மனதார கூப்பிட்டு பாருங்க, கட்டாயமா சுவாமி அங்க வருவாங்க. அதற்கு முதல்ல நம்மளுக்கு எல்லாமே பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப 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 வேணுங்க சாய்ராம். இப்போ இந்த அவசரமா இந்த ஆஹ், உலகத்துல இருக்கிற நம்ம கடவுளை எதற்காக கும்பிடுறோம், கோயிலுக்கு எதுக்காக போறோம் அப்படிங்கறதே தெரியாம ஒரு நிம்மதியை தேடி போற இடமா இருக்குது கோயில் அப்படிங்கிறது. சரி, அதுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு சின்ன கதை. இது சுவாமி சொன்ன கதை தாங்க சாய்ராம். அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு தோழிகள் இருக்காங்க ஒரு ஊர்ல. அந்த ஊருக்கு வந்து ஒரு முனிவர் வராரு. அதாவது இப்போ எல்லாம் வந்து கோயில்கள்லாம் இருக்கும் எல்லா எல்லா இடங்கள்லயுமே. இப்ப முனிவர்கள்லாம் அதிகமா வர்றதில்லை. முனிவர்களை தேடி நம்ம தான் போறோம். அப்பெல்லாம் அப்படி இல்லை. அந்த காலங்கள் எல்லாம் முனிவர்கள் எல்லாம் வந்து ஒரு ஒரு ஊர்லயும் தங்கி கொஞ்ச நாட்கள் அங்க இருப்பாங்க. அந்த முனிவர்களுக்கு அந்த ஊரை சேர்ந்த மக்கள் எல்லாருமே சேவை செய்யறது வழக்கமா இருந்துச்சு. அதே போல அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வராரு. அங்க வந்து ரெண்டு தோழிகள் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து முனிவர் வந்திருக்காராமா, நம்ம அவருக்கு போய் பார்க்கலாம், அவரை போய் பார்த்து நம்ம அவர்கிட்ட ஏதாவது ஒரு வரங்களை வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பெண் தோழிகளும் பேசிட்டு நடந்து போறாங்க அந்த முனிவரை பாக்குறதுக்காக. அந்த முனிவர் முனிவர்னாவே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மரத்தடியே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே போல அந்த முனிவர் தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க முன்னாடி இருந்த சிஷ்யர்கள் எல்லாமே சொல்றாங்க, அந்த முனிவர் வந்து கண் முழிச்சு உங்களுக்கு ஏதாவது வரம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க திருப்பி அடுத்து இன்னொரு வரம் வேணும்னு கேட்கக்கூடாது. ரெண்டு பேர் வந்திருக்கீங்க அல்லவா, ஆனா நீங்க இன்னொரு வரம் வேணும்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தோழிகளும் சரின்னு சொல்லி அந்த சாமியை பாக்குறதுக்காக முன்னோக்கி போறாங்க. அங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்க போய் உட்கார்ந்த உடனே அந்த சுவாமி வந்து கண்ணு முழிக்கிறாங்க. கண் முழிச்சு என்ன சொல்றாங்க, அறுபத்தி அஞ்சு கிலோல உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பரிசு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அறுபத்தி அஞ்சு கிலோல ஒரு பரிசு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தோழிகள் ரெண்டு பேருமே அதாவது அடுத்த கேள்வி கேட்க கூடாது அல்லவா, அதனால அந்த முனிவர் சொல்றாரு, அறுபத்தஞ்சு கிலோ பரிசு வந்து இந்த தென் திசையை நோக்கி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, அறுபத்தஞ்சு கிலோ பரிசு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே நடந்து போறாங்க. ஆஹா, சாமி நம்மளுக்கு இப்படி ஒரு வரம் கொடுத்துட்டாங்களே, நம்ம என்ன இருக்குன்னு தெரியல, சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் அந்த காட்டு வழியில நடந்து போறாங்க. ஒரு மரத்தடியில ஒரு பெரிய மூட்டை இருக்கு. அதை ஒரு பொண்ணு பாத்துடுறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு போறாங்களா, அதுல ஒரு பொண்ணு பாத்துடுறாங்க. பார்த்துட்டு அந்த மரத்துக்கடியில இருக்கிற மூட்டையில என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேரும் போய் பாக்குறாங்க. அதுல நிறைய பொற்காசுகள், பணம், அவங்களுக்கு தேவைக்கு என்னவோ அதெல்லாம் இருக்கு. அது எவ்வளவு வரும்னு தூக்கி பாக்குறாங்க. சுமார் ஒரு அறுபத்தஞ்சு கிலோ வர அளவுக்கு இருக்கு.
அதுல ஒரு பொண்ணு சொல்றாங்க, இதை நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், நான் தான் இதை பார்த்துட்டு வந்து இங்க இருக்குதுன்னு சொன்னேன், அதனால இதை நானே எடுத்துட்டு போறேன். அதாவது சுவாமி வரம் கொடுத்தது என்னன்னா அறுபத்தஞ்சு கிலோ பரிசு காத்துட்டு இருக்குதுன்னு தான் வரம் கொடுத்துருக்காங்க, அதை யாருக்குன்னு சொல்லல, நான் பார்த்ததுனால நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிடுறாங்க. இன்னொரு பொண்ணு என்ன பண்றாங்க, சரி நம்ம இன்னும் முன்னோக்கி போவோம், சுவாமி சொன்னது தப்பா இருக்காது, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப தூரம் அந்த காட்டு வழி பாதையை கடந்து போறாங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் ரொம்ப சோர்வாயிடுறாங்க. ஒரு மரத்தடியில அமர்ந்திருக்காங்க. நல்ல அடர்ந்த வனப்பகுதி, அங்க மரத்தடியில அமர்ந்திருக்காங்க. அந்த நாட்டோட இளவரசர், அதாவது அந்த நாட்டுக்கு அரசர் இருப்பார் இல்லையா, அவரோட மகன், அவருக்கு வந்து கல்யாணம் ஆயிருக்காது. ஆனா எல்லா நாட்டோட இளவரசிகளையும் பார்த்தப்போ அவருக்கு பிடிச்சிருக்காது. உடனே அந்த அரசர்கிட்ட சொல்வார், நான் வந்து இளவரசர், அடுத்து இந்த நாட்டையே ஆட்சி செய்ய போறவங்க அவங்களா, அதனால என்னோட மனசுக்கு யாரை பிடிச்சிருக்குதோ அவங்கள தான் நான் வந்து மகாராணியா இங்க கூட்டிட்டு வருவேன்னு சொல்லியிருப்பாரு. உடனே அரசரும் சரின்னு சொல்லிடுவாரு. ஏன்னா தன்னோட மகனுக்கு கல்யாணம் நடந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருப்பாரு, சரின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இளவரசர் வந்து வேட்டைக்கு அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பாரு. இங்க வந்து அந்த பொண்ணு வந்து ஓய்வு எடுத்துட்டு இருந்திருப்பாங்க அந்த காட்டு வழியில. உடனே பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிரும். இளவரசர் இளவரசருக்கு ரொம்ப அந்த பொண்ணை பிடிச்சி போயிரும். உடனே சொல்லுவாங்க, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. இவங்களும் சரின்னு சொல்லிடுவாங்க. உடனே அந்த நாட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. அரசர் முன்னாடி கூட்டிட்டு போனதில்ல அரசரும் ஆஹ் அறிவிச்சிருவாங்க, அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிரும். அந்த இளவரசரோட வெயிட்டும் அறுபத்தி அஞ்சு கிலோ இருந்துச்சாமா. என்னாச்சு, அந்த இளவரசரோட வெயிட்டும் அறுபத்தஞ்சு கிலோ இருந்துச்சாமா. அப்ப யோசிச்சு பாத்துக்கோங்க, அந்த ரெண்டு பொண்ணுங்க நடந்து போன பொண்ணுல ஒரு பொண்ணு என்னாச்சு, எனக்கு வந்து அந்த நகை பணம் இதெல்லாமே கிடைச்சா போதும், என்னோட வாழ்க்கைக்கு அது தேவை, நான் எடுத்துட்டு போறேன்னு போயிட்டாங்க. அந்த பொண்ணு ஒருவேளை தளர்ந்து அதே இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த இளவரசர், அந்த நாட்டோட இளவரசர் கல்யாணம் பண்ணிருக்க முடியுமானா முடியாது. அப்ப பாத்துக்கோங்க, பொறுமை எவ்வளவு பெருசுன்னு பாத்துக்கோங்க. சுவாமி சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் நிறைய மதிப்பு இருக்கு. நம்ம சொல்ற சாதாரணமா நமக்கு சுவாமி சொல்லிட்டாங்கன்னு கிடையவே கிடையாது. அது பல நூறு காரணங்கள் இருக்குது. அதனாலதான் சுவாமி நமக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லும் போது பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும்னு சொல்லுவோம். நம்பிக்கை இருந்தாலே தன்னால பக்தி அப்படிங்கிறது வந்துடும். பக்தி இருக்கணும், பக்தி நம்பிக்கை ரெண்டுமே இருந்தா கட்டாயமா பொறுமை வேணும்னு சேரம். ஒரு சிலருக்கு இங்க வந்த விஷயம் வந்த உடனேயுமே சில விஷயங்கள் நடந்துரும். அவங்க ஒண்ணு வேண்டிட்டு வருவாங்க, அது உடனே சுவாமியை பார்த்த உடனே கிடைச்சிரும். அது அவங்களுக்கு அந்த நேரத்துல கிடைக்கணும் அப்படிங்கிறது அந்த பலன். நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் லேட் ஆகுது? அதுக்கு கண்டிப்பா பொறுமை வேணும். சுவாமி எல்லாத்தையுமே கைவிட மாட்டாங்க, கண்டிப்பா யாரையுமே கைவிட மாட்டாங்க. எது எந்த நேரத்துல எப்ப நடக்கணுமோ அது கட்டாயமா நடக்கும். ஒருவேளை நம்ம கேட்கறது, நம்ம வேணும்னு நினைக்கிறது அந்த நேரத்துல நமக்கு தேவைப்படாத பொருளா இருக்கலாம், தேவைப்படாத நிறைவேறக்கூடாத ஆசையா இருக்கலாம். பின்னால அதனால நமக்கு ஒரு கஷ்டம் வரதா இருக்கலாம். கஷ்டங்கிறது வேற ஒண்ணுமே இல்லைங்க சாய்ராம், நம்மள நம்மளோட செய்யற வினையோட பொருள் தான் நமக்கு பின்னாடி கஷ்டம் அப்படிங்கிறது ஒண்ணு வருது. இந்த உலகத்துல கஷ்டமும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. நம்மளா நினைச்சுக்கிறது தான் கஷ்டம். சந்தோஷங்கிறது வெறும் உணர்வு மட்டும்தான். நமக்கு கடைசியில கிடைக்கிறது சுவாமிங்கிற பெரிய பொக்கிஷம் மட்டும்தான். அந்த சுவாமியோட பாதத்தை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. சுவாமி கட்டாயமா உங்களை காப்பாத்துவாங்க.
ஜெய் சாய்ராம்.
சாய்ராம். அப்போ இன்னைக்கு அவ்வளோ ஒரு ஒரு புனித நன்னாள். இந்த இன்னைக்கு உங்களுக்கு சுவாமி கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க உங்களுடைய குறைகள் எதுவுமே சொல்ல வேண்டாங்க சாய்ராம். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு வைங்க, அப்போ உங்க சொந்தக்காரங்களாம் வந்து உங்ககிட்ட சோகத்தை சொல்லி கஷ்டத்தை சொல்லி அழுதா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் இன்னைக்கு யாருமே சுவாமி கிட்ட குறைகள் எதுவுமே சொல்ல வேண்டாம். நிறைகள்ல சொல்லுங்க, சந்தோஷத்தை பகிர்ந்துக்கங்க சுவாமி கிட்ட. சுவாமி கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா எல்லாருமே சந்தோஷத்தை மட்டும் சுவாமி கிட்ட பகிர்ந்துக்கலாங்க சாய்ராம். கடைசியா சுவாமி நீங்க எப்பவும் என் கூட இருக்கணும்னு கேட்டுக்கோங்க. ஏன்னா சுவாமி நம்ம கூட இருந்தா நமக்கு எல்லாமே கூட இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம ஒரு கஷ்டத்தை பத்தி சுவாமி கிட்ட சொன்னோம்னா அந்த கஷ்டம் மட்டும்தான் சரியாகும், நாளைக்கு இன்னொரு கஷ்டம் வரும். ஆனா சுவாமியே நம்ம கூட இருங்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த கடவுளே நம்ம கூட இருக்கும்போது நம்மளுக்கு எந்த கஷ்டம் சாய்ராம் வரும்? அதனால எல்லாருமே சுவாமி நீங்க என் கூட இருங்கன்னு கேட்டுக்கோங்க. சாய்ராம்.